வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ஜோனஸ் மசெட்டி அப்படிங்கிற ஒரு நபருங்க. இவர் பிரேசில் நாட்டை சேர்ந்தவர், மெக்கானிக்கல் இன்ஜினியர். பிரேசில் நாட்டில் மெக்கானிக்கல் இன்ஜினியராக சில வருடங்கள் பணிபுரிகிறாரு. நல்ல சம்பளம், நல்ல காசு, செட்டில் ஆயிடுறாரு. பிறகு பார்த்தீங்கன்னா பிரேசில் ஆர்மி இருக்குல்ல, அந்த ஆர்மியில் 5 வருடங்கள் பணிபுரிகிறாரு. அதுவும் அவருக்கு வந்து போதும் அப்படின்னு ஆயிடுது. நல்ல காசெல்லாம் பார்த்துறாரு. எவ்வளவு காசு இருந்தாலும் ஏதோ ஒன்று இழக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவரால் உணர முடியலை. சரி, யோகா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோகா போகிறாரு. யோகா ஆசிரியர் மூலமாக வேதாந்தம் பற்றி அவருக்கு தெரியுது. சரி, வேதாந்தம் அப்படின்னாலே யோகா, வேதாந்தம் இதனுடைய ஆரிஜினே இந்தியா தானே, இந்தியாவுக்கு போகலாம், இந்தியா போய் வேதாந்தம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வராரு. கோவை ஆனைக்கட்டி தயானந்த சரஸ்வதி சுவாமிகள்கிட்ட வேதாந்தம் கற்றுக்கிறாரு சந்திச்சு. பிறகு ஆச்சாரியராக அவர் அங்கீகரிக்கப்படுறாரு. தான் கற்றுக்கிட்ட வேதாந்தத்தை வேர்ல்டு வைடு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறாரு. இப்போலாம் சோசியல் மீடியா காலம்ல சமூக வலைதளம் மூலமாக வேதாந்தங்களை வேர்ல்டு வைடு கொண்டு போறாரு. பிரேசிலுடைய தலைநகர் ரியோ டி ஜெனிரோ இருக்குல்ல, அங்கே விஸ்வ வித்யா இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு பலருக்கு, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேதம் சொல்லிக் கொடுக்கறது, பகவத்கீதையில இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது, யோகா சொல்லிக் கொடுக்கறது, இது மாதிரி அவருடைய வாழ்க்கையை வந்து நகர்த்துறாரு. ஆயிரக்கணக்கான பேர் அவர்கிட்ட கற்றுக்கிறாங்க, வேதாந்தத்தை கற்றுக்கிறாங்க. அவருக்கு பத்மஸ்ரீ விருதை மத்திய அரசாங்கம், modi சர்க்கார் வழங்கினாங்க. அவருடைய இந்த தொண்டை வந்து பாராட்டி பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டுச்சு. அந்த விருதை வாங்கிட்டு அவர் சொன்ன வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, என்ன சொன்னாருன்னா, அது மட்டும் கிடையாது, இவர் வேதாந்தம் பற்றி பகவத்கீதை பற்றி புத்தகம்லாம் எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு அவருக்கு ஞானம் இருக்குது. அவருக்கு பத்மஸ்ரீ விருதை சென்ட்ரல் கவர்மெண்ட் வழங்கினாங்க. அந்த விருதை வாங்கணும்னு அவர் சொன்ன 2-3 வார்த்தைகள் தான் இங்கே ஹைலைட்டே. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள்லாம் இந்த சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் கடந்தவங்க. அப்படிப்பட்ட ஆன்மீகத்தில் ஊறி போன எனக்கு ஒரே ஒரு ஏக்கம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. என்னன்னா, புண்ணிய பூமியான பாரதத்தில் பிறக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு வேதனை இருந்துக்கிட்டே வந்துச்சு. ஆனால் இந்த பத்ம விருது அப்படிங்கிற அங்கீகாரத்தை எனக்கு மோடிஜி கொடுத்து அந்த ஏக்கத்தை போக்கிவிட்டார். பாரதியனாகவே உணர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய ஸ்பீச்சில் பேசுறாரு. எப்படி ஆன்மீகத்தில் ஊறி போன எனக்கு புண்ணிய பூமியான இந்த பாரதத்தில் பிறக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஏக்கத்தை மோடிஜி தீர்த்து வச்சாரு. எனக்கு பத்மஸ்ரீ விருதை கொடுத்து அந்த ஏக்கத்தை தீர்த்து வைத்தார். இப்போது நான் பாரதியனாகவே உணர்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். ஜோனஸ் மாசெட்டி ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. ஸோ அதை படிக்க முடிஞ்சிச்சு, இந்த ஹிஸ்ட்ரியை படிக்க முடிஞ்சிச்சு. அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ அண்ணாமலை இருக்கார்ல, தமிழகத்தில் விநாயகர் ஊர்வலத்தில் அண்ணாமலை பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கோயம்புத்தூரில் பல்வேறு இடங்களில் hindu munnani விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமும் அண்ணாமலை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அதில் நேற்று நடந்த ஊர்வலத்தில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் ஒரு விநாயகர் சிலையை வைக்க வேணும் அப்படின்னா 10 டிபார்ட்மெண்ட் கிட்ட அனுமதி வாங்க வேண்டியிருக்கு. பாருங்க எவ்வளோ பாருங்க பிரச்சனை. ஒரு விநாயகர் ஸ்டாச்சு வைக்க 10 டிபார்ட்மெண்ட்ஸ் கிட்ட அனுமதி வாங்க வேண்டியிருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட் இந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஏகப்பட்ட பேர். சென்னையில் பாருங்க, விநாயகர் ஊர்வலம் போகும்போது போகிற பாதையில் ஒரு மசூதி இருந்திருக்கு. அந்த மசூதியை துணியை வச்சு காவல்துறையை மூடியிருக்காங்க. விநாயகர் அந்த ஊர்வலம் போகும்போது மசூதியை துணியை போட்டு மூடியிருக்காங்க காவல்துறையினர். துணியை போட்டு மூடுறது மசூதிக்கும் அழகல்ல, அந்த பாதையாக அந்த வழியாக போகக்கூடிய விநாயகருக்கும் அது அழகல்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. என்ன வேதனை தெரிவிச்சிருக்காருன்னா, ஒரு விநாயகர் ஸ்டாச்சு வைக்கிறதுக்கு 10 டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட அங்கே சைன் வாங்கு இங்கே சைன் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அலைக்கழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.